Stages of labour. So நம்மளுக்கு லேபர் பெயின் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு எப்படி தெரியும்? இந்த லேபர் பெயின் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப பெரிய பெயினாக இருக்காது. ஆனால் அந்த வயத்தில் இருக்கிற பம்ப் வந்து கொஞ்சம் டைட் ஆகிடும், ஒரு வாலிபால் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அந்த டைட்னஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஃப்ரீயாக இருப்பீங்க, திருப்பி அடுத்த கான்ட்ராக்ஷன் வரும். இந்த மாதிரி விட்டு விட்டு வலி வந்ததுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க. அண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு அப்டமன் செக் பண்ணி பார்ப்பாங்க, யூட்ரஸ் அந்த டைட்னஸ் ரிலாக்ஸேஷன்லாம் இருக்கான்னு கான்ட்ராக்ஷன்ஸ் செக் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து இன்டர்னல் எக்ஸாமினேஷன் பண்ணி யூட்ரஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கா, தலை எந்த லெவலில் இருக்குது, அந்த வெஜைனல் எக்ஸாமினேஷன் பண்ணி அசஸ் பண்ணுவாங்க. மூணாவது பேபியோட ஹார்ட் ரேட் செக் பண்ணி பேபி நல்லா இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ இந்த லேபரில் வந்து மூணு ஸ்டேஜஸ் இருக்குது. ஸ்டேஜ் ஒன் is இப்போ சர்விக்ஸ் இருக்குல்ல, கர்ப்பப்பையோட வாய், அது வந்து யூஸ்வலி க்ளோஸ்டாக இருக்கும். லேபரில் தான் அது ஓப்பன் ஆகி பேபி வெளியில் வருது. சர்விக்ஸ் அந்த ஜீரோ ஸ்டேஷன் ஜீரோ டைலட்டேஷன்லேருந்து பத்து சென்டிமீட்டருக்கு ஓப்பன் ஆகிறது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில். செகண்ட் ஸ்டேஜஸ் இந்த ஆக்சுவல் டெலிவரி, பேபி வெளியில் வருது வந்து செகண்ட் ஸ்டேஜ். மூணாவது டெலிவரிக்கு அப்புறம் நம்ம கார்டை கட் பண்ணி ப்ளசண்ட்டாவை எடுக்கிறோம் இல்லையா, அதை வந்து தேர்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஈவெண்ட்ஸ் சரியாக நடந்தால் தான் பேஷண்ட்டும் பேபியும் சேஃபாக இருப்பாங்க. இந்த first stage of labour zero to ten centimetre டைலட்டேஷனில் வந்து ரெண்டு பார்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லேட்டன்ட் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஜீரோ டு ஃபைவ் சென்டிமீட்டர் டைலட்டேஷனை வந்து லேட்டன்ட் ஃபேஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அது வந்து ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் ஆகலாம். அந்த ஸ்டேஜில் வலி அவ்வளோவா இருக்காது, பேஷண்ட்டும் கம்ஃபர்டபுளாக தான் இருப்பாங்க. இதுக்கு நம்ம யூஸ்வலாக டைம் லிமிட்ஸ்லாம் எதுவும் வைக்க மாட்டோம். பட் ப்ரோக்ரஸ் ஆகணும், அந்த ஜீரோலேருந்து அஞ்சு சென்டிமீட்டருக்கு போகணும். இந்த அஞ்சுலேருந்து பத்து சென்டிமீட்டர் வந்து ஆக்டிவ் ஃபேஸ் ஆஃப் லேபர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து டைம் ஜோன் இருக்குது. இப்போ ஒரு ஹவரில் அது ஒரு சென்டிமீட்டர் டைலேட் ஆகணும் அண்டு சர்விக்ஸ் ஓப்பன் ஆகணும், தலையும் கீழே இறங்கணும். ஸோ அந்த வந்து ஒரு பர்டிகுலர் ரேட் ஆஃப் ப்ரோக்ரஸ் இருந்தால் தான் லேபர் சரியாக போகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். சப்போஸ் கான்ட்ராக்ஷன் வீக்காக இருந்ததுன்னா அந்த கான்ட்ராக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரிப்பு போடுவோம். கான்ட்ராக்ஷன் நல்லா இருந்தோம் சர்விக்ஸ் டைலேட் ஆகலைன்னா cephalo pelvic disproportion, that is பேபியோட தலைக்கும் மதரோட பெல்விஸ்க்கும் ஒத்து வரலன்னு நம்ம டயக்னோஸ் பண்ணி லேபரை ஸ்டாப் பண்ணிவிடுவோம் அண்ட் பேஷண்ட்டை வந்து சிசேரியனுக்கு கொண்டு போவோம். ரெண்டாவது வந்து லேபர் பெயின் இருக்கும்போது பேபியோட ஹார்ட் ரேட் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி எண்பதுக்குள்ளே இருக்கணும். ஸோ ஹார்ட் ரேட் குறைய ஆரம்பிச்சதுன்னா பேபிக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையிறதுன்னு அர்த்தம். அது திருப்பி நார்மலுக்கு வந்துருச்சுன்னா நார்மலுக்கு வெயிட் பண்ணலாம். அந்த நார்மலுக்கு வராமல் அதே லோ லெவலில் இருந்ததுன்னா immediate delivery by caesarean section பண்ண வேண்டியிருக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பேஷண்ட் ஒரு ஃபுல் டைலட்டேஷனுக்கு வந்துடுறாங்க. That is ten சென்டிமீட்டருக்கு டைலட்டேஷன் வந்ததுக்கப்புறம் நம்மளோட செகண்ட் ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணலாம். இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பேஷண்ட் புஷ் பண்ணி பேபியை எடுக்கணும். தானாக அவங்களால புஷ் பண்ண முடியல, பேபி நல்லா கீழே இருக்காங்க, பேஷண்ட் வந்து புஷ்ஷிங் வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு டெலிவர் பண்ணலாம். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே ரெண்டு விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வேக்யூம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஃபோர்ஸு. இதுக்கு வந்து தலை நல்லா கீழே இருக்கணும், பிளாடர் எம்டியாக இருக்கணும் அண்ட் ஹெட் பொசிஷனில் தான் இருக்கணும். மற்ற ப்ரீச்சில் தான் இது பண்ண முடியாது. ஸோ இந்த வேக்யூம் இன்ஸ்ட்ருமெண்ட் போடும்போது பேபிக்கு ஹெட் இன்ஜுரி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தனி கன்சென்ட் வாங்கி தான் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு புல்ஸில் பேபி வெளியில் வரலன்னா அந்த ப்ராசஸை விட்டுட்டு நம்ம வந்து சி செக்ஷனுக்கு போயிடுவோம். டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ப்ளசண்ட்டாகவும் வெளியில் வந்துடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ப்ளசண்ட்டாக வரலன்னா நம்ம அனஸ்தீசியா கொடுத்து யூட்ரஸ்க்குள்ளே கை போட்டு ப்ளசண்ட்டாவை எடுப்போம். ஸோ அதுக்கு மேலே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ப்ளசண்ட்டாக்கு வெயிட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் stage one, zero to ten centimetre dilatation. Stage two, actual delivery of the baby, அது ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே முடியணும். Stage three, delivery of the placenta, அது ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகும்.